வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து நினைப்பது நடக்கும் அப்படின்ற தலைப்பில் சுவாமிஜி என்ன சொல்கிறாருன்றதை நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். நினைப்பது நடக்குமா அப்படின்னா, ஆனால் என்ன நினைக்கிறோன்றது ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ இது எப்படி சொல்கிறாருன்றதை நம்ம இன்னைக்கு கவனிக்கலாம். விழிப்பு நிலையில் அறிவு பழகி கொண்டால் மற்றவர்கள் என்ன அலைகள் தீமை அலைகளாக விளைவுகள் இருந்தாலும் உணர்ச்சிக்கு ஊக்கம் கொடுப்பவை இருந்தாலும் அவை நம்மை பாதிக்காத பாதிக்காத அளவுக்கு. அதாவது பார்த்திங்க அப்படின்னா விழிப்பு நிலையில் இருந்து பழகிக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன அலைகள் என்ன பண்ணுங்க, நன்மை விளைவிக்கக்கூடியதா இல்லை உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் தான் இல்லை தீமை கொண்டு நினைக்கக்கூடாதா அப்படின்றத நம்ம என்ன அலைகளை நம்ம என்ன பண்ணுங்க கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ நான்கு விதமாக வேறுபட்ட நிகழ்ச்சிகளை ஒரே நேரத்தில் ஒளிபரப்புறாங்க இல்லைங்களா? இதில் டிவியில் ரேடியோவில் அப்படின்னு. ஆனால் நம்ம எது வேணும் அப்படின்றத நாம் தான் சூஸ் பண்ணுறோம். அப்போ நாம் எடுக்கும்போது தான் அந்த முடிவு என்ன பண்ணுதுங்க, நமக்கு எது தேவையோ அதை தான் நம்ம எடுக்க போகிறோம். அப்போ அந்த தேவைக்கு ஏற்ற போல தான் நம்மளோட ரிலே ரிப்ளேவும் இருக்கும், நம்ம அதை எடுத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுபோல் நம்ம என்ன பண்ணுறோங்க, எது வந்தாலும் போதும் அப்படின்னு நம்ம காது கேட்காது, எது வந்தாலும் நம்ம கேட்டுக்க மாட்டோம். நமக்கு எது தேவையோ அதுதான். அப்போ என்னோட எண்ண அலைகள் தான் நம்ம அங்கே நம்ம ஒளிபரப்பாகுது. அதுபோல் நம்ம என்ன பண்ணுறோங்க, தேவையற்ற அலைகழிப்பும் பாதிப்பும் இல்லாமல் கஷ்டப்படாமல் எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த நிலைக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணுங்க, என்ன தே தேவையோ அது கிடைக்கும். நமக்கு என்ன வேணுமோ அதை நினைப்போம். இப்போ புரியுதுங்களா? சுவாமிஜி நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னா எனக்கு என்ன தேவையோ அதுதான் நடக்குது. நான் வந்து என்ன நினைக்கிறேன், கீழே விழுந்துருமோ அப்படின்னு நினச்சா அப்போ கீழே தான் விழுவேன். விழமாட்டேன், நான் நல்லா தான் இருப்பேன், கடவுள் எனக்கு நல்ல ஒரு வழி காமிச்சிருக்காரு. அப்படி விழ போனாலும் நான் என்ன பண்ணுங்க, அதுலேருந்து நான் மீண்டுப்பேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்போ அந்த என்னோட எண்ண அலைகள் தான் அங்கே நினைக்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்றது தான் இங்கே முக்கியம். நடக்கிறது பெருசு இல்லை, நினைக்கிறது தான் பெருசு. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை நினைப்போம். என்ன வேணும் வாழ்க்கையில்? அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நிறைவு, இதுதான் வேணும். மனசு மனிதனுக்கு மட்டும்தான் இது தேவைப்படுது. ஐந்து அறிவுப்படுத்த விலங்கின வரல பார்த்தீங்கன்னா அது சிறப்பாக தான் வாழ்ந்துட்டுருக்கு. அது அதோட வேலையை செஞ்சுட்டு அது கரெக்டாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நாம தான் என்ன பண்ணுறோங்க, நமக்கும் துன்பத்தை கொடுத்துக்கிறோம், மற்றவங்களுக்கும் துன்பத்தை கொடுக்குறோம். இதெல்லாம் எதில் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த எண்ணங்கள் தான், நினைப்பு தான். அப்போ நினைப்பது நடக்கும் அப்படின்னா நடக்கக்கூடியது எண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட நினைப்பை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அப்போ எனக்கு எது தேவையோ அது கிடைக்கும். அப்போ நல்லதே நினச்சோம் அப்படின்னா நல்லது தான் நடக்கும். அதான் பாரதியாரும் சொன்னார், எண்ணவை முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ தெளிந்த நல்ல அறிவு இருந்தால் தான் திண்ணிய நெஞ்சம் வரும். அப்போ திண்ணிய நெஞ்சம் வந்து தான் நல்ல அறிவு வரும். அப்போ என்னவை எல்லாமே முடியும் அப்படின்றத சுவாமிஜி சொல்லியிருக்காரு. பாரதியாரும் அன்றைக்கி உணர்ந்து தான் இதை ஓதியிருக்கார். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் மற்றவர்களுக்கு தான் அந்த அலைவரிசை கட்டுப்பட்டு நம் மதிப்பை உணர்ந்து நமக்காக அவங்க மற்றவங்க அந்த அலைவரிசையில் கட்டுப்படணும் அப்படின்னு நம்ம உணர்ந்து புரிந்து வலியுறுத்தவும் கூடாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்களோட அலைவரிசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணங்களை மாற்றிக்க வேண்டியது தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவர்களுக்கு என்ன தோணுமோ எங்கே போனாலும் நமக்கு என்ன பண்ணுங்க, நான் எங்கே போனாலும் வெற்றி அமையணும் அப்படின்னா என்னோடய எண்ண அலைகள் என்னை சுழற்றி கொண்டு என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. அந்த வழி நடத்துறது தான் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம நினச்சது நடக்கும். அப்போ எது நினைக்கணுன்றது ஜட்ஜ் பண்ணுறது யார் அப்படின்னா நம்மளை தான் நினைக்கிறோம். அப்போ நம்ம மனசு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணம் சுத்தமாக இருக்கும். அப்போ எண்ணம் சுத்தமாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையும் சிறப்பாக தான் இருக்கும். அதான் சுவாமி சொல்கிறார். அப்படி எங்கேயாவது ஏதாவது வெற்றி இல்லாமல் தடை வந்துச்சு அப்படின்னாலும் அந்த தடைக்கு கெடுதல் இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளை அந்த தடை கற்களே படிக்கற்களாக மாற்றக்கூடிய திருப்பி விடுவதற்காக தான் இந்த அலை நீளத்தில் இரையாற்றல் நம்மளை அந்த இடத்துல வேலையை நடத்த விடலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலையிலுமே எந்த வேலையும் நடக்கணும் அப்படின்னா அது தானாக நடக்கும். நடக்கலை அப்படின்னாலும் அதை ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் இரையாற்றல் நமக்கு கொடுக்கும். அப்போ முற்றறிவுன்னு சொல்லக்கூடிய டோட்டல் கான்சன்ட்ரேஷனில் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அறிவை நம்ம மனசளவில் துரியாதீத தவத்தில் போய் ஆழ்ந்து ஆழ்ந்து செய்ய செய்ய அந்த தொகுப்பாற்றிலே நமக்குள் இருக்கக்கூடிய அறிவாக கலெக்டட் நாலேஜாக இருக்குது அப்படின்னு சொல்ல நம்ம புரிஞ்சிக்கும் போது இந்த இடத்துல நம்ம எண்ணி எண்ணத்திற்கு காலமும் வேகமும் வரும்போது அது தானாகவே மலர்ந்து செயலாகுது இல்லைங்களா? அப்போ நாம் என்ன பண்ணுங்க, எப்பயுமே அதான் சுவாமிஜி ஒரு பாடலை சொல்லியிருப்பார், இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஒரு அமைதியில் விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாய் உணர்வதாகும். நித்தம் நித்தம் உடல் உயிரில் உடலில் உயிர் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம். அந்த விதத்தில் நம்ம அந்த காணும் தெய்வத்துக்காக தான் பிறவி எடுத்தோன்னு வந்தோம் அப்படின்னா நடக்கக்கூடியது அளவுக்கு எண்ணத்தை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை நாமும் சிறப்பாக இருப்போம், நம்ம சுற்றி இருப்போம் சிறப்பாக இருப்போம் என்று வைத்துக்கொள்வோம், சிறப்பாகவும் இருப்போம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கு இது காலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்புகளுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.